அல்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய ஒரு ஃபதுல், ஒரு சிறப்பு, இந்த முஹர்ரம் மாதத்திலே ஆஷுராவுடைய நோன்பை நோற்று நோன்பு திறக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலையும் பற்றி ஒரு சில விஷயங்களை நாங்கள் செவிசாய்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு ஒரு முக்கியமான ஒரு அமலாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட ஃபர்தான நோன்பு ரமதானுடைய நோன்பு, நாங்களாக நேர்ச்சை மூலமாக நாங்களாக விதித்து கொண்ட நோன்புகள். இது தவிர சுன்னத்தான நோன்புகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாளை மறுமையில் ஒரு மனிதனிடத்திலே முதலாவது கேட்கப்படக்கூடிய கேள்வி தொழுகையை பற்றி, ஃபர்தான தொழுகையை பற்றி அல்லாஹு தாலா கேட்பான். அந்த தொழுகையிலே குறைவு ஏற்படும் பொழுது அதை நிறைவு செய்வதற்காக மேலதிகமாக நாங்கள் தொழுகின்ற சுன்னத்தான தொழுகையிலே கொண்டு அல்லாஹு தாலா அந்த ஃபர்தானதை நிறைவு செய்கின்றான். அதே போன்றுதான் நாங்கள் நோன்பு நோக்கும் பொழுதும் கூட நம்முடைய ஃபர்தான நோன்புகளில் ஏற்படுகின்ற குறையை நிறைவு செய்வதற்கான சுன்னத்தான நோன்புகள் அதற்கு சான்றாக இருக்கின்றது, அந்த நிறைவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் சுன்னத்தான நோன்புகளை வகைப்படுத்தி கூறியிருக்கிறார்கள், அதற்கான நன்மைகளையும் கூறியிருக்கிறார்கள். முஹர்ரம் மாதத்திலே இந்த பிறை பத்து ஆஷூராவுடைய நோன்பை நோக்கும் பொழுது எம்முடைய முதல் சென்ற ஒரு வருடத்துடைய சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை நமக்கு போதனை செய்திருக்கிறார்கள். அதே போன்று சுன்னத்தான நோன்புகளில் ஒன்றுதான் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு பிடிப்பது. திங்கள் வியாழன் நோன்பு பிடிப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள், நமக்கு செய்யுமாறு போதனை செய்திருக்கிறார்கள். என்ன காரணம்? அந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்தில் நம்முடைய நல்ல அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றன. என்னுடைய அமல்கள் எடுத்து காட்டப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி அதனை அவர்களும் செய்து நமக்கும் செய்வதற்கு வலியுறுத்தினார்கள். அதே போன்றுதான் ஒவ்வொரு மாதத்திலும் பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஐயாமில் பீல் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்களில் நோன்பு நோற்பது. இதற்கான சிறப்பு என்ன? இந்த நாட்களில் நோன்பு நோற்பதனூடாக மாதா மாதம் அந்த மூன்று நோன்பை நோற்பதனூடாக வருடம் முழுக்க நோன்பு நோற்ற நன்மை இருக்கின்றது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, இப்படியாக ஷாபான் மாதத்திலே நோன்பு நோற்பதை ஆர்வப்படுத்தினார்கள். அந்த மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே நன்மை என்னுடைய நன்மைகள் எடுத்து காட்டப்படுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை விட அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் என்றால் அது ஷாபான் மாதமாக இருக்கின்றது. ரஜபுடைய மாதம் கண்ணியமான மாதம், மக்கள் அதிலே சரியான முறையிலே நடந்து கொள்வார்கள். ரமதானில் அவ்வாறு நடந்து கொள்வார்கள். ஆனால் ஷாபானில் பொடுபோக்காகி விடுவார்கள் என்பதற்காக அந்த மாதத்திலே அதிகமான நோன்புகளை நோற்று நமக்கு ஒரு முன்மாதிரியாக நடந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் ரமதானுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஷவ்வால் மாதம், அந்த மாதத்திலும் ஆறு நோன்புகளை நோற்பதனூடாக காலம் முழுக்க நோன்பு நோற்ற நன்மை இருக்கின்றது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிலர் அதனை பலவீனம் என்று சொன்னாலும் கூட அதிகமானவர்கள் அந்த மாதத்திலே ஆறு நோன்புகள் நோற்பதையும் சுன்னத்தான ஒரு வழியாகும் என்பதை காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, தில்ஹஜ்ஜுடைய மாதத்துடைய பிறை பத்திலே அரஃபா நோன்பு என்று சொல்லுவோம். இதுவும் ஒரு சுன்னத்தான நோன்பாக இருக்கின்றது. இந்த நோன்பை நோற்பதனூடாக இரண்டு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நாம் இப்பொழுது கடக்கின்ற வருடத்துடைய வருடமும் இதற்கு முன்னாடி கடந்த அந்த வருடத்துடைய பாவமும் மன்னிக்கப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று தில்ஹஜ் ஒன்றிலிருந்து தில்ஹஜ்ஜுடைய பத்து வரைக்கும் அந்த இடப்பட்ட காலத்திலே நோன்பு நோற்பதும் மகத்தான அமலுக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. ஆக சில இபாதத்துக்களை நாங்கள் நாங்கள் அதிகமாக செய்ய முயற்சிக்க வேண்டும், முறையாக செய்ய முயற்சிக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் வாழ்க்கையில் ஒருக்கா ரெண்டுக்காவது அது செய்ய வேண்டும். இப்போ மாதாந்தம் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சில் பிடிக்கக்கூடிய நோன்பு எங்களுடைய நிலையை நாங்கள் பார்க்க வேண்டும். எத்தனை மாதம் அப்படி பிடிச்சிருக்கிறோம், வாழ்க்கையிலேயாவது பிடிச்சிருக்கிறோமா, ஒரு கில ஒரு சில காலங்களாக பிடிச்சிருக்கிறோமா என்பதை பார்க்கணும். திங்கட்கிழமை வியாழக்கிழமையில நோன்பு எவ்வளவு காலம் பிடிச்சிருக்கின்றோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, மறுமைக்காக வேண்டி நாங்கள் அமல்களை கூட்டுகின்ற விஷயத்திலே நாங்கள் குறைபாடு செய்யக்கூடாது. இந்த சுன்னத்தான இந்த நோன்புகளை பிடிப்பதூடாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னவென்றால், முதலாவதாக மஹப்பத்துல்லா, அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்கின்றது. இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், மன்னிப்பு கிடைக்கின்றது. மூன்றாவதாக சுவர்க்கம் போவதற்கு இந்த நோன்பு எம்மை இலகுவாக்கின்றது. நான்காவதாக ரஃபவுல் தரஜாத், நமக்கு இருக்கின்ற அந்தஸ்துக்களை இது உயர்த்தி தருகின்றது. ஐந்தாவதாக இந்த சுன்னத்தான நோன்புகள் ஹுஸ்னுல் ஹாத்திமா, எம்முடைய நல்ல முடிவை நமக்கு ஏற்படுத்துகின்றது. இந்த உலக வாழ்வுடைய முடிவில் நமக்கு நல்லதை அது ஏற்படுத்துகின்றது என்பதை இந்த நோன்பு நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் முடிந்த அளவு இந்த சுன்னத்தான நோன்புகளை நோற்பதற்கு முயற்சிப்போமாக. எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.